வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு law twenty one நினைக்கிறேன். ஸோ law டுவெண்ட்டி ஒன்னை வினோத் படிப்பான், என்னன்னு பார்ப்போம்.
இல்லை, என்ன சொல்கிறேன்னா முட்டாள் தான் புத்திசாலியாம். என்ன சொல்கிறேன்னா to play play a sucker to catch a sucker, seem dumber than your mark.
ஆமாம்,
யார்கிட்டேருந்து அதான் வாங்கணும்னா அவனோட நீ இன்னும் முட்டாளாக இருக்கணுமா, அப்போ தான் அவன்கிட்ட கொடுப்பானா. அது என்ன மாதிரி அது?
ம் இது வந்து ஆப்டாக போன வருஷம் இறந்த மன்மோகன் சிங்க்கு செட் ஆனோம்.
அவர் முட்டாளுங்க.
இது அதுக்கு வந்து அசோக் தேசாய்னு அவருக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தார்.
ம்
He wrote a tribute at the end of the day.
ம்
மன்மோகன் சிங்கோட கிரேட்டஸ்ட் கிரிட்டிசிசம் என்ன தெரியுமா?
ம்
தட் அவருக்கு பேச மாட்டார், சாஃப்டாக பேசுவார், பிளாண்டாக பேசுவார், அவர் பேசுகிறச்ச நம்மளுக்கு தான் புரியாது. இன்ஃபேக்ட் ராஜ்தீப் சர்தேசாயிட்ட ஒரு வாட்டி "I am not made for television" தான் சொன்னார். But if you read Ashok தேசாயோட ட்ரிபியூட்டு, he says அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கேளுங்க, அவரோட friends and colleagues in Cambridge and Oxford கேளுங்க, there is not a greater speaker and a more inspiring speaker than Manmohan Singh. But when he came to politics,
ம்
within two years he realized that if you show that you are a very articulate and strong speaker, அனாவசியமாக உன்னை வந்து they will think
ம் ஒரு பெரிய பசில் இப்போ நீங்கள் சால்வ் பண்ணிட்டீங்க. ஏன் தெரியுமா? இந்த சர்தார்ஜி ஆளுங்களாம் எனக்கு ஃப்ரெண்டாக இருக்காங்க. அவங்க இப்பயும் வந்து நன்னா பேசுகிறாங்க, நன்னா பாடுறாங்க, நல்லா ஜாலியாக இருக்காங்க. இவர் ஆக்சுவலாக ஒரு சர்தார்ஜியான்னு எனக்கு டவுட்டாக இருந்தது. இப்போ நீங்கள் சொல்ல கதையை கேட்டால் இப்போ புரியுது ஏன் அவர் ஆக்சுவலாக ஒரு சர்தார்ஜி தான், ஆனால் இதுமாரி வேஷம் போட்டு இருந்திருக்காரு.
so that people will not be threatened by him.
புரிஞ்சிடுது.
அதுதான் அவன் சொல்கிறான். You you should not threaten people. If you listen to his first speech in parliament, an idea whose time has come, and the way he was using Urdu couplets, those were flashes of brilliance.
ம்
But he deliberately concealed it because he didn't want, because he was not an elected, அவர் வந்து ஒரு elected politician கிடையாது,
மாஸ் லீடர் இல்லை.
மாஸ் லீடர் கிடையாது. So if he wanted to do something good, if he wanted to change things, he had to be a, to play a sucker. அதான் தான் அவன் சொல்கிறான், play a sucker to catch a sucker.
ஆனால் ரொம்ப கஷ்டமே சார் அது.
ரொம்ப கஷ்டம், எக்ஸ்ட்ரீம்லி டிஃபிகல்ட்.
அதுவும் நீங்கள் ரொம்ப அட்லீஸ்ட் நீங்கள் ஒரு முட்டாளாக இருந்தால் ஒரு முட்டாளாக இருக்குது கஷ்டம் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு அறிவாளியாக இருந்து ஒரு முட்டாள் மாரி நீங்கள் நடிக்கணும்னா அது வந்து ரொம்ப கஷ்டம்.
நடிச்சார்ல. When the history of modern India is written, அப்படி இல்லை, when history of modern India is written,
ஏன்னா கோவம் வந்துடும் எனக்கு பயமாக இருக்குது. ம்
என்ன ஆகும்னா, there'll be two independence points.
ம்
One is our actual independence in nineteen forty seven and second nineteen ninety one.
இப்போ புரியுது.
Right? But if he had shown his true self, he wouldn't have got that nineteen ninety one break.
இப்போ நல்ல எக்ஸாம்பிள் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
இது அதே மாதிரி இன்னைக்கு நம்மளால் ட்ரம்ப்பை ஹேண்டில் பண்ண முடியல.
ம் ம்
ஓப்பனாக வந்து Trump is my best ஃப்ரெண்டெல்லாம் சொல்லி அகமதாபாத்தில் மீட்டிங் போட்டு நம்மளால் ட்ரம்ப்பை ஹேண்டில் பண்ண முடியல. The same மனுஷன் people didn't think was very sharp and intelligent handled Bush, and Bush was as egoistic as Trump.
அதாங்க, நீங்க அதெல்லாம் விடுங்க.
Educated. இது
நான் வந்து கரெக்டான எக்ஸாம்பிள் பிடிச்சிட்டேன், நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க.
என்ன?
இதுலேருந்து என்ன புரிஞ்சுச்சுன்னா, நம்ம செந்தில் கவுண்டமணி காமெடியில செந்தில் ஆக்சுவலாக புத்திசாலி, கவுண்டமணி தான் ஆக்சுவலாக முட்டாள்.
ஆ, கரெக்டு. ஆமாம்.
நம்ம என்ன ஜனங்க நினைக்கிறாங்கன்னா, கவுண்டமணி பாவம், இந்த மாதிரி புத்து செந்திலெல்லாம் மாட்டின்னு இருக்காங்க. ஆக்சுவலாக செந்தில் வந்து இன்னொன்று சக்கர் மாதிரி ஆக்ட் பண்ணி கவுண்டமணியை கவுத்துட்டாரு.
ஸோ இதை நான் என்ன சொல்கிறேன்னா, let me finish that and come to this.
ம் ம்
அவர் வந்து the way he handled Bush, and he said Manmohan Singh is my best friend, and he told somebody, Shyam Saran, please take care of him.
ம் ஆமாம்.
And after he retired, when Obama was president, he made a painting of Manmohan Singh and gifted it to him. So much he impressed him. There was no public display of friendship or self-effacing இருந்து இருந்து he met Bush, his best friend, and Bush gave him a painted Manmohan Singh and gave it to him. Such a close relationship with an American president, nobody has had. ஸ்மூத்தாக பேசி காண்டலீசா ரைஸோ ஒரு எவனோ ஒரு தான் இருந்தாங்க. இது இது இருப்ப அவன் கடைசியில் என்ன தெரியுமா புஷ் புஷ்ட என்ன தெரியுமா சொன்னார்?
எங்க எங்க ஆளுங்க வந்து ஸ்டேடியம்ல நின்னாரு. அந்த பிரசிடென்ட் ஸ்டேடியம்க்கே வந்துட்டு welcome பண்ணி கட்டி பிடிச்சு விவேகானந்தன் பண்ணாரு.
அவனோட செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் என்ன, for my friend get it done. என்ன சொன்னார்?
For my friend.
Get it done. எது? It ended India's nuclear apartheid. இதுதான் சொல்கிறேன், play a sucker to get a sucker. புஷ்ட நான் பெரிய இன்டெலிஜென்ட்டு, நான் தான் புத்திசாலி, எனக்கு எக்கனாமிக்ஸ் தெரியும், உனக்கு என்னடா தெரியும், முட்டாள்லான்னா உனக்கு ஒன்றுமே கிடச்சிருக்காது. Then the bill didn't pass parliament, right? The left opposed it and voted against it. He had to get other people.
ம்
And you know what he did?
ம்
Our he called his old friend Abdul Kalam, who had retired as president, who understood.
நீங்க பயங்கரமா இங்கிலீஷ் பேசிட்டீங்க. நான் அடி அடி நடிக்க போறாங்க கமெண்ட்ஸ்ல.
சரி, அவரோட ஃப்ரெண்டு கலாமை கூப்பிட்டாரு.
ம்
நிறைய பேருக்கு தெரியாது, கலாமும் மன்மோகன் சிங்கும் தே ரொம்ப நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம்
அட்டாமிக் எனர்ஜி, இஸ்ரோ, அந்த எல்லா இடத்துலையும் அவர் மன்மோகன் சிங் வந்து கமிஷனில் உட்காந்துருக்காரு, கலாமுக்கு ப்ராஜெக்ட்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம்.
அதுக்கெல்லாம் அவர் என்றைக்குமே கிரெடிட் எடுத்திருந்தது கிடையாது.
ம்.
But they had a close working relationship.
ம்.
கலாமை கூப்பிட்டாரு, யோ உனக்கு தெரியும் நீ நியூக்ளியர்லாம் இருந்திருக்கிற, how important this deal is, நீ என்ன பண்ணுற, முலாயம் சிங்கை கூப்பிடுற, அவருக்கு ஐடியாலஜிலாம் கிடையாது, for my sake convince him that this deal is good.
ம். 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 ம்.
Abdul Kalam called Mulayam Singh. He had eighteen M Ps. Told him how important it is for India and how you will be hailed as a patriot if you support this. அவன் என்ன சொல்லிட்டான், எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது, நான் கலாம் மச்சா சாப், கலாம் சாப் சொல்லிட்டார் இதை, because his vote base was Muslim vote base. Muslim vote பேஸே போயிடுங்கிற பயம் அவருக்கு. இப்போ இந்த முஸ்லீம்ஸ் என்ன சொல்லிட்டான், உங்களுக்கெல்லாம் தலைவர் கலாம், கலாமே சொல்லிட்டார் இது நல்ல டீல்னு, கலாம் சொன்னதுனால நான் கையெழுத்து போட்டேன்ட்டார். இந்த செல்ஃப் எஃபேசிங்காக இருந்து how to call on old friends in every, when they were both mid-level bureaucrats. Manmohan Singh had helped Kalam in allocating budgets for his projects, and they had become good friends. Kalam swore in him as Prime Minister. But that good relationship continued. And he gave a special interview after retirement to Karan Thapar. When Karan Thapar asked something, he said, no, this is interview is about my good friend Kalam. So Kalam is another great uh, strategist like this. That is another law, another day. But the combination of two friends, எப்படி வந்து it scripted one of India's greatest deals.
ம்.
And both were self-effacing men. Otherwise, Kalam எவ்வளோ self-effacing, R. Venkatraman was the defense minister. V S Arunachalam, one more Iyer, was the chief scientific advisor. He convinced two Iyers that a Muslim kid was very good at this. These two, two took him to Indira Gandhi.
எங்கேயோ போயிட்டீங்க, திருப்பி வாங்க.
No, no, self-effacing சொல்கிறேன்.
புரியுது.
How to play a sucker. If you, if he had shown himself too intelligent, neither V S Arunachalam nor R. Venkatraman, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப புத்திசாலி மாதிரி கலாம் காமிச்சிட்டு இருந்தாருன்னா, of course he knew more than both of both of them. But எனக்கு தெரியும்னு காமிச்சிருந்தாருன்னா அங்கேயே உட்காருன்னு அடிச்சிருப்பாங்க கலாம்.
புரியுது.
கேம் ப்ளே பண்ணி இந்த பாய் நல்ல பாய் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லிட்டேன், அதை கோட் பண்ணாங்க. இவரை கூட்டிகிட்டு போய் Indira Gandhi desperately wanted missiles.
புரியுது. அதான் நீங்கள் இப்பயும் சொல்லியிருக்கீங்களே, the most powerful guy in a court வந்து தெனாலி தான்.
ஆமாம்,
நீ ஒரு காமெடியனாக இருந்து ஒரு க்ளவுனாக இருந்து நீ ஃபுல் பவர் நீ தான் என்ஜாய் பண்ணுவ. நம்ம தெனாலி ராமன்.
நீ க்ளவுனாக இருக்க வேண்டாம், but you don't show your real power.
புரியுது.
அதுதான் மன்மோகன் சிங் பண்ணார், அதே தான் கலாமும் பண்ணார்.
So R Venkatraman boldly took him to Indira Gandhi and said, இவர் பண்ணிடுவார், நம்ம காசு கொடுத்தான்னு. But he never displayed to R V that I know everything. Then R V would have shut him down and took somebody yes man with him.
புரிஞ்சுடுத்து,
உனக்கு புரிஞ்சுதா நான் சொல்கிறது?
ரொம்பவே புரிஞ்சுடுத்து. நீங்கள் ஆனால் ரொம்ப இங்கிலீஷ் வாசிட்டீங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
இதுதான் இந்த லா.
அதனால தான் நான்
பேசிக்லி நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
செந்தில் மாரி இருங்க, கவுண்டமணி மாரி இருக்காது.
ஆ இந்த செந்தில் கவுண்டமணி கடை நீ சொன்னால் அதை நான் சொல்லிடுறேன்.
ம்
எல்லாரும் என்ன நினச்சிப்பாங்க, செந்தில் முட்டாள்னு, அடி வாங்கினா உத வாங்கினான்னு.
ஆமாம் ஆ
செந்தில் வாழ்க்கை எப்படின்னா, ஏவிஎம் ஸ்டுடியோக்கு ஏற்றாப்புல பெட்ரோல் பங்க்கில் அட்டெண்டண்ட்டாக இருந்தார் அவர். எப்படியா சினிமாவில் வரணும்னு எப்படியோ கஷ்டப்பட்டு ஒன்று ரெண்டு சான்ஸ் வாங்கி உள்ளே வந்துட்டார். கவுண்டமணியோட காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆனோன்னா லாரல் அண்ட் ஹார்டி மாதிரி ஒர்க் அவுட் ஆகிடும். They understood each other and they understood what role each of them have to play.
புரியுது.
So both of them are successful. அதில் Senthil one personal life was so successful. ரொம்ப நாளைக்கு பசங்களை இந்த சினிமாஸ் இண்டஸ்ட்ரி பக்கமே விடலை. ஒரு பையனை பல் டாக்டர் ஆகி சாலை கிராமத்துலேயே வீடை வாங்கி வாடகை விட்டு சினிமாவில் நான் எதாவது பெருசாக சாதனை பண்ணுறேன்னா கேட்காம தனியாக வெளில வந்துட்டார்.
போயிட்டார்.
ஸ்மூத்தாக எல்லா பணத்தோடையும். நிறைய பெரிய பெரிய ஹீரோலாம் காணாமல் போயிட்டாங்க. Played a sucker in this move in his role as a cinema player. யாருக்குமே அவ்வளோ ஷார்ப்பாக இன்டெலிஜென்ட்டாக பணத்தை சேஃபாக வச்சுருப்பாருன்னு. After Gemini Ganesan he became the second biggest landlord.
அதான் பெஸ்ட்டு.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது finance நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.